அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாதவர்களால் தேவையில்லாத கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட இருப்பதாக காட்டுவதால் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பார்ப்பவர் எல்லாம் எல்லோரும் உங்களுக்கு உதவிடுவார்கள். அந்த அளவுக்கு உறவின் நெருக்கம் இன்று அதிகம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லோரிடமும் நல்லபடியாக இன்முகம் காட்டி நீங்கள் பழக வேண்டும். ஏனென்றால் எரிச்சல் முகம் காட்டுவதற்கும் அதனால் உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படுவதற்கும் இன்று வாய்ப்பு உள்ளமையால் நீங்கள் இன்முகம் காட்டி நடக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடத்தப்பட வேண்டிய ஒரு நல்ல மங்கள காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு நீங்கள் ஒரு குட்டுப்படுவதாக காட்டுகிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சவாலில் வெற்றி என்று காட்டுகிறது. இன்றைய தினம் ஏதேனும் ஒரு விஷப்பரீட்சை போல் ஒரு செயல் செய்தீர்களேயானால் அதிலும் வெற்றி பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருந்தும் நியாயமாக வரவேண்டிய ஒரு உயர்வு, ஒரு வரவு இன்னும் வராமல் இழுத்தடிக்கும் நாட்களில் இதுவும் ஒன்று.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள் மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களால் இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியதை அடையும் நாள். ஒரு விருப்பம் இருந்தது, இதை நாம் பெற வேண்டும், இது நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்றெல்லாம் நீங்கள் நினைத்தது உண்டு. அது இன்று நடக்கும் நல்லபடியாக. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலையை நிறைவாக செய்து முடித்தீர்கள். அதற்கு என்ன தர வேண்டுமோ அதை அவர்கள் ஒரு கவரில் போட்டு கொடுத்தார்கள். நீங்கள் அங்கேயே பிரித்து பார்க்காமல் வீட்டில் வந்து பிரித்து பார்த்தீர்கள். நியாயமாக சேர வேண்டிய தொகையை விட பாதி தொகைதான் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே சற்று கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சி நல்லபடியாக வெற்றியை கொடுக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. முயற்சி மற்றும் செயல்கள், இந்த இரண்டு விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் தேவை என்று நினைத்து தேவையற்ற ஒன்றை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இன்று அதுபோல் ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகின்றது. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சால் இன்று உங்களுக்கு பெருமை உண்டு. பேச வேண்டிய பேச்சை பேச வேண்டிய விதத்தில் பேசி இந்த பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது கௌரவத்தை குறைத்து கொள்கின்ற அளவுக்கு குறைகின்ற அளவுக்கு நீங்களே இன்று பேசுவதாக காட்டுகிறது. இது பெரும் கொடுமை. இடம் கொடுக்காதீர்கள், கவனமாக இருங்கள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயரும் நாள். நீங்கள் உயரும் நாள். அப்படி உயர்வதற்கு நீங்கள் செய்யும் உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களிடம் கேட்கப்படும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். சற்று கவலையும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் என்று காட்டுகிறது. அப்படி செலவீனம் அதிகம் என்று சொன்னாலும் அதனால் எந்த விதமான லாபமும் உங்களுக்கு இருக்காது என்றும் சொல்லுகிறது. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது இன்று உங்களுக்கு நடக்கும். நீங்கள் செய்தது ஒரு சிறு செலவு, வந்தது பெரும் வரவு. அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. இந்த லாபம் என்பது பணம் மட்டுமல்ல, புகழும் இதில் அடக்கம். இன்று உங்களுக்கு எத்தகைய லாபம் என்று சொன்னால் புகழ் தரும் லாபம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதுவும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களால் லாபம் அனுபவித்தவர்கள் உங்களை குறை சொல்லும் நாள். லாபம் அனுபவித்தவர்கள் பாராட்டி அல்லவா பேச வேண்டும், ஆனால் குறை சொல்வார்கள். இது இன்று உங்களுக்கு நடக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை இல்லாமல் தவித்தோருக்கு வேலை கிடைக்கும் நாள். வேலையில் உயர்வு வேண்டும் என்று நினைப்போருக்கு உயர்வு கிடைக்கும் நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லதோர் முன்னேற்றம் இன்று உங்களுக்கு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்லது செய்யும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாக நடக்கும், உடனடியாக நடக்காது, கால தாமதம் ஆகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பெருமை கூடும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் அற்புதமான செயலாக மற்றவர்களுக்கு தென்பட உங்கள் புகழ் இன்று கூடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதை அனுபவிப்பவர்கள், பார்ப்பவர்கள் குறை சொல்வார்கள் இன்று. இது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கும் ஒன்று. எனவே கவனமாக இருங்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.